Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic மூன்றாம் வகுப்பு பருவம் இரண்டு, என் நினைவில் காட்டில் திருவிழா, பக்கம் ஒன்று. காட்டில் திருவிழா நடந்தது. காட்டில் என்ன நடந்தது? திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் என்னென்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். பல்வேறு போட்டிகள் நடந்தன. என்னென்ன போட்டிகள் நடந்தன, போட்டியில் கலந்து கொண்டவர்கள் யார் யார், யாரெல்லாம் வெற்றி பெற்றனர் பார்ப்போமா? இங்கே என்ன நடக்குது? பல்வேறு போட்டிகள் நடக்குது. அதில் வந்து என்னென்ன போட்டி இருக்குன்னா பார்க்கலாமா? என்னென்ன போட்டி இருக்குது? பளு தூக்கும் போட்டி, தேன் உறிஞ்சும் போட்டி, அசையாமல் நிற்கும் போட்டி, நீர் அருந்தும் போட்டி, மரத்தை கொத்தும் போட்டி, வலை பின்னும் போட்டி, வலை தோண்டும் போட்டி, பாறை ஏறும் போட்டி அப்படின்னு இத்தனை போட்டிகள் இருக்குது. இங்கே போட்டியில் யார் யார் கலந்துக்கிறாங்க பாருங்க. பளு தூக்கும் போட்டி. இந்த பளு தூக்கும் போட்டியில் இதெல்லாம் யார்? எறும்பு. தேன் உறிஞ்சும் போட்டி, யாருக்கெல்லாம் தேன் உறிஞ்சுறாங்க? இந்த பூச்சி, ம பட்டர்ஃப்ளை, வண்ணத்து பூச்சிகள். அசையாமல் நிற்கும் போட்டி, இங்கே மூணு வரி குதிரைகள் பாருங்க, அசையாமல். நம்மளும் இந்த மாதிரி விளையாடுறோம் இல்லையா? யார் அசைகிறாங்களோ அவங்க அவுட் அப்படின்னு. நீர் அருந்தும் போட்டி, யார் வந்து ஒட்டகம், ஒட்டகம் வந்து யார் நீர் முதல்ல அருந்துறாங்க அப்படின்ற ஒரு போட்டி. மரத்தை கொத்தும் போட்டி, மரம் கொத்தி என்ன பண்ணும்? மரத்தை கொத்தும். இந்த மூணு மரங்கொத்திகளும் மரத்தை யார் வந்து முதல்ல கொத்துறாங்கன்னு பார்க்குறாங்க. வலை பின்னும் போட்டி, வலை யார் பின்னுவா? சிலந்தி வலைகளை பின்னுது. வலை தோண்டும் போட்டி, நண்டு இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும்? வலையை தோண்டுது. பாறை ஏறும் போட்டி, யார் பாறை ஏறாங்க பாருங்க? பல்லி. இந்த மாதிரி இந்த போட்டியில் இத்தனை பேரும் கலந்துக்கிறாங்க. அப்புறம் இவங்கள யார் வந்து வெற்றி பெறு பார்க்கலாமா? இப்போ முதலாவது பளு தூக்கும் போட்டி இருக்கு. இந்த பளு தூக்கும் போட்டியில யார் வந்து பளு தூக்கி வின் பண்றாங்க? இரண்டாவது இடம் பிடிச்சவங்க. இந்த எறும்பு தான் என்ன பண்ணுது? பளு தூக்கும் போட்டியில வெற்றி அடையுது. தேன் உறிஞ்சும் போட்டியில இந்த வண்ணத்து பூச்சி, இரண்டாவதுல இருக்க வண்ணத்து பூச்சி வெற்றி பெறுது. அசையாமல் நிற்கும் போட்டி, இதுல யார் அசையாமல் நிற்காங்க பாருங்க. முதலாவதா, இரண்டாவதா, மூன்றாவதா அசையாம யார் இருக்காங்க? மூன்றாவது. நீர் அருந்தும் போட்டி, இந்த யாரில் நீர் கம்மியா இருக்கு? இந்த மூணாவது ஒட்டகத்துக்கு நீர் கம்மியா இருக்கு. மரத்தை கொத்தும் போட்டி, மரம் கொத்திக்கிட்டே மூணாவது நம்பர்ல இருக்கிற பறவை என்ன பண்ணுது? மரத்தை சீக்கிரமா கொத்திக்கிட்டே மேலே வரைக்கும் போயிடுச்சு. வலை பின்னும் போட்டி, இந்த வலையில யார் நல்லா பெரிய வலையா பின்னிட்டாங்க? முதலாவது இருக்க சிலந்தி.
வலை தோண்டும் போட்டி. இதில் பாருங்க, வலை யாரை தோண்டிட்டாங்கன்னு இந்த இரண்டாவதுல இருக்காங்க. பாறை ஏறும் போட்டி. பாறை ஏறும் போட்டியில் யார் முதலாவதாக இருக்காங்க? மேலே ஏறிட்டாங்க. ஒன்றா நம்பரில் இருக்கிற இந்த பள்ளி வந்து மேலே ஏறிடுச்சு பாருங்க. இதே மாதிரி இதில் வந்து இருக்கிற இத்தனை போட்டிகள் இருக்குது. புரியுதா சில்ட்ரன்? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. இவர்களுக்கு என்ன போட்டி நடைபெறுகிறது எழுதுவோமா அப்படின்னு இருக்கு. பாத்தீங்களா? என்ன போட்டி கொடுக்கலாம் நம்ம? இதை மூணுமே என்னது? வாத்து. வாத்து என்ன பண்ணும்? தண்ணியில நீச்சல் அடிக்கும். ஸோ நம்ம என்ன எழுத போறோம் இதுல? நீச்சல் போட்டி எழுதிக்கோங்க. நீ இச்ச இல் நீச்சல், போ இட்டி போட்டி, நீச்சல் போட்டி. இங்க என்ன இருக்கு? மூணு குரங்கு இருக்கு. குரங்கு என்ன பண்ணும்? மரம் ஏறும். ஸோ மரம் ஏறும் போட்டி. ம ர இம் மரம், ஏ ரு இம் ஏறும் போட்டி, போ இட்டி போட்டி. நெக்ஸ்ட் பாருங்க ரோமன். போட்டியில் வென்றவர்கள் வெற்ற பெற்ற பரிசு என்ன எழுதுவோம். போட்டியில வந்து கலந்துக்கிறவங்களுக்கு பரிசு கொடுத்துருக்காங்க. என்னென்ன பரிசு கொடுத்துருக்காங்கன்னா பட்டம், மலர்கள், கிண்ணம், பந்து, கரும்பு, மணி. இது யார் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். முதலாவது கட்டெரும்பு. கட்டெரும்பு கையில் என்ன இருக்கு? கரும்பு. கரும்பு என்ன கொடுத்துருக்காங்க? அது எத்தனாவது பரிசு? இரண்டாவது பரிசு. இரண்டாவது நம்பர்ல இருக்கிற க கட்டெரும்பு தான் என்ன பண்ணியிருக்கு? பளு தூக்கும் போட்டியில பரிசு வாங்கியிருக்கு. அதனால தான் நம்ம இங்க என்ன பண்றோம்? கட்டெரும்பு கரும்பு இரண்டாவது பரிசுன்னு எழுதியிருக்கோம். இப்போ வண்ணத்து பூச்சி என்ன பண்ணுது பார்க்கலாமா? வண்ணத்து பூச்சிக்கு என்ன கொடுத்துருக்காங்க கிஃப்ட்டு? பரிசு வந்து கிண்ணம். கிண்ணம்னு இங்கே எடுத்து எழுதிக்கோங்க. இந்த வண்ணத்து பூச்சி இந்த கலரை நல்லா பாருங்க, நான் பிக்சரில் காமிக்கிறேன். அது ஃபஸ்ட்டா செகண்டா தேர்டான்னு பார்த்துக்கோங்க. இரண்டாவது. ஸோ தேன் உறிஞ்சும் போட்டியில் யார் வின் பண்ணுறா? இந்த வண்ணத்து பூச்சி இரண்டாவது இடம் கிண்ணம். நெக்ஸ்ட் மரங்கொத்தி. மரங்கொத்தி வந்து என்ன க கழுத்தில் இருக்குது? மணி இருக்குது. ஸோ இங்கே நம்ம கீழே வந்து மணின்னு எழுதிட்டு மரங்கொத்தி எந்தாவது நம்பரில் இருக்குது பாருங்க. மூன்றாவது நம்பரில் இருக்க மரங்கொத்தி தான் என்ன பண்ணுது? மேலே வரைக்கும் கொத்திக்கிட்டே போயிடுச்சு. அப்போ அங்கே நம்பர் மூணு எழுதிக்கோங்க. பாருங்க ஒட்டகம். ஒட்டகம் கையில் என்ன இருக்குது? பட்டம். பட்டம் தான் என்ன பண்ணியிருக்கு? பரிசு பெற்றிருக்கு. பட்டம்னு எழுதிட்டு இந்த ஒட்டகம் எது வந்து கம்மியாக இருக்கு பாருங்க தண்ணி, அப்போ அதுதான் பரிசு வென்று இருக்கு இல்லையா? மூன்றாவது நம்பர் இருக்கு இல்லையா? இந்த இந்த ஒட்டகம் தான் வந்து என்ன பண்ணியிருக்கு? பரிசை பெற்றிருக்கு. அப்போ மூணு. பல்லி. பல்லிக்கு என்ன பரிசு கொடுத்துருக்காங்க? பல்லி பந்து. அப்போ கீழே நம்ம என்ன எழுதணும்? பந்து. அப்போ பல்லி வந்து எது ஒன்றாவது மேலே ஏறி இருக்கு பாருங்க, ஒன்று.
இல்லையா? ஸோ அங்கே நம்ம கீழே என்ன எழுதணும்? ஒன்று இங்கே மண் பந்துன்னு எழுதிக்கோங்க. சிலந்தி, சிலந்தி வந்து கையில் என்ன இருக்குது? மலர்கள். சிலந்திக்கு எது முதல்ல பின்னிடுச்சு? பெரிய வளைவா ஒன்றாம் நம்பரில் இருக்கிற வளைவை சீக்கிரமாக பின்னிடுச்சு பார்த்தீங்களா? மற்றதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். அப்போது இங்கே ஒன்று. அந்த இது புரியறதுக்காக தான் நான் திருப்பி திருப்பி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ காமிக்கிற பாருங்கள். முதலாவது கட்டெரும்பு கரும்பு, வண்ணத்து பூச்சி கிண்ணம், மரங்கொத்தி மணி, ஒட்டகம் பட்டம், பள்ளி பந்து, சிலந்தி மலர்கள். ஓகே, எழுதிட்டிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பக்கம் மூன்று. குறிப்புகளை பயன்படுத்தி வருணனை தொடர்களை எழுதுவோம். எப்படி கொடுத்துருக்காங்க? வர்ணனை தொடர்னா வண்ண வண்ண, அழகான, உருண்டையான, வெள்ளை வண்ண, மஞ்சள் வண்ணம். இங்கே என்ன எப்படி இருக்கு? மேகம் எப்படி இருக்கு? வெள்ளை கலர்ல இருக்கு, வெள்ளை வண்ண மேகம். அதுக்கப்புறமா கலர் நிறம் பந்து பார்த்தீங்களா எப்படி இருக்கு? கலர்ஃபுல்லாக இருக்கு. வண்ண வண்ண பலூன்கள், மஞ்சள் வண்ண சூரியன். அதுக்கப்புறமா பட்டம் பாருங்க, வண்ண வண்ண அழகான ஊஞ்சல், உருண்டையான பந்து. இந்த மாதிரி நம்ம இப்போ வர்ணனை தொடர்களை எழுத போகிறோம். முதலாவது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் அவங்களே கொடுத்துருக்காங்க வண்ண வண்ண மலர்கள். அப்போது இரண்டாவது நம்ம எழுதாமா? பந்து இருக்கா? இந்த பந்தை நம்ம என்ன எழுத போகிறோம்? இந்த தொடரில் என்ன இருக்கோ அதை பார்த்து நம்ம எழுத போகிறோம். உருண்டையான பந்து எழுதிக்கோங்க, உருண்டையான பந்து. பென்சிலோடையது இங்கே தெரியலனா இந்த உருண்டையான வேர்டு வந்து இங்கே இருக்குது, இதை பார்த்து எழுதுங்க, உருண்டையான பந்து. மூன்றாவது பாருங்க, ஊஞ்சல் இருக்கு இல்லையா? இந்த ஊஞ்சல் என்ன கலரில் இருக்கு? மேலேயும் பார்க்கணும் நம்ம ஆன்சரை. அப்போது மஞ்சள் வண்ண ஊஞ்சல் எழுதிக்கோங்க, மஞ்சள் வண்ண ஊஞ்சல். மேகம், மேகம் எப்படி இருக்கு? வெள்ளை வண்ண மேகம். வாத்து எப்படி இருக்கு? அழகான வாத்து. பட்டம் எப்படி இருக்கு? வண்ண வண்ண பட்டம். ஏன்னா கலரா கலர் கலராக இருக்கு இல்லையா? ஸோ வண்ண வண்ண பட்டம் எழுதிட்டிங்களா? வண்ண வண்ண மலர்கள், உருண்டையான பந்து, மஞ்சள் வண்ண ஊஞ்சல், வெள்ளை வண்ண மேகம், அழகான வாத்து, வண்ண வண்ண பட்டம். இப்போ பக்கம் நான்கு. உணவுகளை உணவகத்துக்கு பொருத்தமான அறிவு பலகையை இணைப்போம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? உணவகம் இருக்கு இல்லையா? அப்போது அதுக்கு பொருத்தமான நம்ம அறிவிப்பு பலகை. இப்போ அறிவிப்பு பலகையை பார்த்து தானே நம்ம இங்கே அசைவமா இல்லையா அப்படின்றது நம்ம போகிறோம், சைவமா அசைவமா அப்படின்றது. அப்போது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, கேட்டதும் கிடைக்கும் கேழ்வரகு கூழ். எங்கே கொடுத்துருக்காங்க? இங்கே கேட்டதும் என்ன கிடைக்குது? கேழ்வரகு கூழ் கிடைக்குது. அப்போது இந்த லைன் நம்ம எங்கே போடுறோம்? இங்கே அவங்களே கொடுத்துட்டாங்க. இரண்டாவது நீங்கள் போட போகிறீங்க, வாங்க வாங்க பாசிப்பருப்பு பாயாசம் குடிக்க குடிக்கலாம். எங்கே இருக்குது பாசிப்பருப்பு பாயாசம்?
பாருங்க எங்கே இருக்குன்னு. அப்போது அதை நீங்கள் வந்து குறிக்க போகிறீங்க. ஸோ வாங்க வாங்க பாசிப்பருப்பு பாயாசம் குடிக்கலாம். பாசிப்பருப்பு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே வந்து மேட்ச் பண்ணி லைன் போட்டுக்கோங்க. சுக்கு மல்லி தேநீர் சுட சுட உள்ளது. இங்கே இருக்கு பாருங்க, சுக்கு மல்லி தேநீர். இந்த லைன் இங்கே போடுங்க, மேட்ச் பண்ணிக்கோங்க. இனிப்பான கருப்பட்டி பணியாரம் இங்கு கிடைக்கும். இங்கே பார்த்தீங்களா, இனிப்பான கருப்பட்டி பணியாரம். இது கருப்பட்டி, இது பணியாரம். இதுலேருந்து இங்கே லைன் போட்டுக்கோங்க. ஓகே, பொறுத்த பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், சொற்களை இணைத்து தொடர்கள் எழுதுவோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சொற்கள் கொடுத்துருக்காங்க. என்ன சொற்கள் கொடுத்துருக்காங்க? செம்பருத்தி, மல்லிகை, சூரியகாந்தி, முல்லை. இங்கே வந்து கலர் வண்ணங்கள் கொடுத்துருக்காங்க, மஞ்சள், சிவப்பு, வெள்ளை. வண்ணத்தில் இருக்கிறது. எப்படி எழுதுவோம் நம்ம? செம்பருத்தி எந்த கலர்ல இருக்கு? சிவப்பு வண்ணத்தில் இருக்கிறது. மல்லிகை என்ன கலர்ல இருக்கும்? மல்லிகை வெள்ளை வண்ணத்தில் இருக்கிறது. சூரியகாந்தி இது என்ன கலர்? மஞ்சள் வண்ணத்தில் இருக்கிறது. இந்த மாதிரி தொடர்களை இணைக்கணும். முல்லை வெள்ளை வண்ணத்தில் இருக்கிறது. எழுதலாமா? ஃபர்ஸ்ட் ஒன் அவங்களே கொடுத்துட்டாங்க, செம்பருத்தி சிவப்பு வண்ணத்தில் இருக்கிறது. அப்போ இரண்டாவது நீங்கள் எப்படி எழுதுவீங்க? மல்லிகை வெள்ளை வண்ணத்தில் இருக்கிறது. சூரியகாந்தி மஞ்சள் வண்ணத்தில் இருக்கிறது. முல்லை வெள்ளை வண்ணத்தில் இருக்கிறது. புரியுதா? ஓகே, எழுதிட்டீங்களா? அடுத்தது பாருங்க, பக்கம் ஐந்து. எதற்காக எங்கே செல்ல வேண்டும் இணைப்போம். பாதுகா எப்போ எங்கே போகணும்? இப்போ வந்து நம்ம இப்போ எப்போ வந்து பஸ் ஸ்டாப்புக்கு போகணும், எப்போ வந்து ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு, பேருந்து நிலையம், மருத்துவமனை, காவல் நிலையம், பள்ளிக்கூடம், அஞ்சல் நிலையம், இது வந்து எங்கே பொருத்தணும்னு பாருங்கள். முதலாவது பாதுகாப்பை பெற. இப்போ நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா நம்ம எங்கே போவோம்? காவல் நிலையம். அவங்களே மேட்ச் பண்ணிட்டாங்க அது இல்லையா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் முதல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். கல்வி கற்க, நம்ம படிக்கணும்னா நம்ம எங்கே போகணும்? பள்ளிக்கூடம். மேட்ச் பண்ணுங்க, பள்ளிக்கூடம். மருத்துவம் பெற நம்ம எங்கே போகணும்? டாக்டர் கிட்ட போகணும்னா ஹாஸ்பிட்டல், மருத்துவமனை. இங்கேருந்து இங்கே மேட்ச் பண்ணிக்கோங்க. கடிதம் அனுப்ப, லெட்டர்லாம் எழுதுகிறோம், எங்கே போவோம்? ஹாஸ்பிட்டல் போனால் கொடுப்பாங்களா? இல்லை. ஸோ அதெல்லாம் நம்ம எங்கே போய் போடணும்? அஞ்சல் நிலையம், போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகணும். பயணம் செல்ல பஸ் போகணும், நம்ம எங்கே போகணும்? பேருந்து நிலையம், பஸ் ஸ்டாப்புக்கு போகணும். அதை மேட்ச் பண்ணிக்கோங்க. புரியுதா சில்ட்ரன்? ஓகே. பாடி மகிழ்வோம். பாடலாமா? என் கூட வந்து பாடுங்க பார்க்கலாம். படப்பட வண்டி, பனங்காய் வண்டி, புகையில்லா வண்டி, புழுதி தாரா வண்டி, எண்ணெயில்லா வண்டி, எங்கும் போகும் வண்டி, ஒத்தையடி பாதையிலும் ஓடும் நல்ல வண்டி. யாரெல்லாம் இந்த நுங்கு வண்டி வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
இப்போல்லாம் எங்கே இதெல்லாம் ஃபோன், டிவி இதே தான் இருக்குது எல்லார் வீட்லேயும் இல்லையா? இந்த மாதிரி வண்டிலாம் வந்து முன்னாடிலாம் விளையாடிட்டு இருந்தாங்க. இது என்னது? இது பனங்காய் வண்டி, படப்பட வண்டி, பனங்காய் வண்டி. இதில் என்ன வராது? புகையில்லா வண்டி. இப்போ ட்ரெயின்லலாம் போகிறோம் இல்லையா, அதில் என்ன வரும்? புகை வரும். அதே மாதிரி இந்த வண்டியில் வருமா? இல்லை. புழுதி தரா வண்டி எப்படி இருக்காது? புழுக்கமாக இருக்காது, காத்தோட்டமாக நாம் ஓட்டியில் போகலாம். எண்ணெய் இல்லா வண்டி, இதுக்கு என்ன ஊற்ற தேவையில்லை, பெட்ரோலோ டீசலோ எதுவுமே ஊற்ற தேவையில்லை. எங்கும் போகும் வண்டி, எங்கே வேணாலும் போகலாம். கரடு முரடான பாதையிலும் போகலாம். ஒத்தையடி பாதையிலும் ஓடும் நல்ல வண்டி. எப்படி எங்கே ஒன் வேலையும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த வண்டியை ஓட்டலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் இன்னொரு முறை படிக்கலாமா? படப்பட வண்டி, பனங்காய் வண்டி, புகையில்லா வண்டி, புழுதி தாரா வண்டி, எண்ணெய் இல்லா வண்டி, எங்கும் போகும் வண்டி, ஒத்தையடி பாதையிலும் ஓடும் நல்ல வண்டி. ஓகே, இதோட முதலாவது ஓகே சில்ட்ரன், என் நினைவில் காட்டில் திருவிழா லெசன் முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு லெசன் நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.